சனி மகா திசை 2026, 19 வருஷம் யாருக்கு ராஜயோகம், யாருக்கு பாடம்? 19 வருஷம் கிட்டத்தட்ட உங்க வாழ்க்கையோட கால் பங்கு. இந்த 19 வருட காலத்துக்கு உங்க தலையெழுத்தை எழுதுற அதிகாரம் ஒரே ஒரு கிரகத்தோட கைக்கு மாறப்போகுதுன்னா நீங்க பதறுவீங்க இல்லையா? அவர் வேறு யாரும் இல்ல, நீதிதேவன், கர்மகாரகன் சனி பகவான். சனி மகா திசைங்கிறது ஒரு கிரிக்கெட் மேட்ச் மாதிரி. சிலருக்கு இது சிக்ஸர் அடிக்க கிடைத்த வாய்ப்பு, சிலருக்கு அவர் ஒரு கண்டிப்பான ஆசிரியர். 2026இல் உங்க வாழ்க்கையில சனி மகா திசை ஆரம்பிக்க போகுதா, இல்லனா ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கா? அந்த ராசிகள் எது? சனி திசை யாருக்கு கோடிகளை கொட்ட போகுது, யாருக்கு பாடங்களை கொடுக்க போகுது? இந்த பதிவை முழுசா பாருங்க. ஏன்னா சனி உங்களுக்கு நல்லது செய்ய போறாரா இல்ல கஷ்டம் கொடுக்க போறாரான்னு தெரிஞ்சா நீங்க தயாராகலாம். பொதுவா சனி திசைனா எல்லாரும் பயப்படுவாங்க. ஆனா சனி பகவான் ரொம்ப நேர்மையானவர். அவர் கெடுதல் செஞ்சாலும் அது ஒரு நியாயத்துக்காக தான். உங்க ஜாதகத்துல சனி எந்த வீடுகளுக்கு அதிபதியா இருக்காரு, அவர் எந்த இடத்துல உக்காண்டிருக்காருங்கிறத பொறுத்து பலன்கள் மாறும். ஆனா பொதுவா 2026இல் சனி திசை நடந்தால் எந்தெந்த ராசிகளுக்கு சனி ஒரு யோகக்காரகனாக இருப்பார், யாருக்கு சவால்களை கொடுப்பார்னு கிரகநிலைகளின் அடிப்படையில பார்க்கலாம். பகுதி 1, சனி மகாதிசை யாருக்கு யோக காலம், நன்மைகள். சனி பகவான் ஒரு சில ராசிகளுக்கு ரொம்பவே யோகத்தை கொடுப்பார். இந்த ராசிகளுக்கு 2026இல் சனி திசை நடந்தால் அந்த 19 வருஷமும் அவங்க உச்சத்துல இருப்பாங்க. 1. ரிஷப ராசி மற்றும் துலாம் ராசி. சனி நிலை. இந்த இரண்டு ராசிகளுக்கு சனி பகவான் யோகக்காரகன். சனி திசை நடந்தால் வாழ்க்கையே தலைகீழாக மாறும். தொழில் வளர்ச்சி. வேலை தொழில் ஸ்தானம் வலுப்பெற்று பெரிய தொழில் அதிபராக உயர வாய்ப்பு கிடைக்கும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் பல மடங்கு கூடும். செல்வ சேர்க்கை. திடீர் பணவரவு, பெரிய முதலீடுகளில் லாபம், வங்கிக் கணக்கில் சேமிப்பு உயரும். நிதி நிலைமை வலுப்பெறும். அரசு ஆதரவு. அரசியல்வாதிகள், அரசு துறையினருக்கு பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள் தேடி வரும். சமூகத்தில் மதிப்பு கூடும். திருமணம் மற்றும் புத்திரபாகியம். தடைப்பட்ட திருமணம் நடக்கும். புத்திரபாகியம் தேடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். 2. மகர ராசி மற்றும் கும்பராசி. சனிநிலை. சனியின் சொந்த வீடுகள் இவை. தன் சொந்த வீடுகளில் ஆட்சி செய்கிறார். பொறுமை மற்றும் வெற்றி. ஆரம்பத்துல போராட்டங்கள் இருந்தாலும் பொறுமையாயிருந்து எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். சனி ஆயுள் பலத்தை தருவார். வெளிநாட்டு யோகம். வெளிநாடு செல்ல அங்கேயே செட்டிலாக வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டு முதலீடுகளில் லாபம் கிடைக்கும். சொத்து சேர்க்கை. புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்கும் யோகம் உறுதியாகும். பூர்வீக சொத்துகளில் இருந்த வில்லங்கங்கள் விலகும். பகுதி 2. சனி மகாதிசை யாருக்கு பாடகாலம், தீமைகள் மற்றும் சவால்கள். சில லக்னங்களுக்கும் சில கிரகச் சேர்க்கைகளோட பிறந்தவர்களுக்கும் சனி திசை கடும் சவால்களை கொடுக்கலாம். இது கெடுதல் இல்ல, வாழ்க்கைக்கான பாடம். 1. கடகராசி மற்றும் சிம்ம ராசி. சனி நிலை.
இந்த இரண்டு ராசிகளுக்கும் சனி ஒரு பகை கிரகம். உடல் நலக்குறைவு, ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. நீண்ட நாள் தீராத நோய்கள், மூட்டு வலி, வயிறு சம்பந்தப்பட்ட தொல்லைகள் வரலாம். குடும்ப சலசலப்பு, கணவன் மனைவிக்குள் சண்டை, வீண் விவாதங்கள், பிரிவுகள் வரலாம். விட்டு கொடுத்து செல்வது அவசியம். வீண் அலைச்சல், வேலை நிமித்தமாகவோ அல்லது குடும்ப தேவைகளுக்காகவோ அதிக தூரம் பயணங்கள், அலைச்சல்கள் ஏற்படும். பகை மற்றும் கடன், தொழில் எதிரிகள் உருவாவது, எதிர்பாராத கடன் சுமைகள், பணத்தை திரும்பப் பெறுவதில் தாமதம் போன்றவை நடக்கும். மன அழுத்தம், மனக்குழப்பங்கள், சோர்வு, எந்த ஒரு செயலிலும் ஒருவித ஈடுபாடில்லாத நிலை போன்றவை உண்டாகும். பகுதி 3. நீதிதேவனின் ஆசிர்வாதத்தை பெறும் பரிகாரங்கள். சனி பகவானை நினைச்சு நீங்க பயப்பட தேவையில்ல. அவர் நீதிமான். உங்க கர்மாவா மட்டும்தான் பிரதிபலிப்பார். அதனால இந்த சனி திசை காலத்துல அது உங்களுக்கு நடக்குதோ இல்லையோ, இந்த எளிய பரிகாரங்களை செஞ்சா சனி பகவானோட ஆசிர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். 1. சனிக்குரிய சேவை. பணியாளர்களுக்கு மரியாதை. சனி பகவான் தொழிலாளர் வர்க்கத்தின் அதிபதி. அதனால துப்புரவு தொழிலாளர்கள், வீட்டு வேலை செய்பவர்கள், கீழ்நிலை வேலை செய்பவர்களை ஒருபோதும் அவமதிக்கக்கூடாது. அவர்களுக்கு உதவிகள் செய்யுங்கள். தானம். சனிக்கிழமைகளில் உடல் உழைப்பு செய்யும் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்குவது, போர்வை, ஆடை தானம் கொடுப்பது நல்லது. கோவில் வழிபாடுகள். சனி பகவான் ஆலயங்களில் சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள நவகிரக சன்னதியிலோ அல்லது திருநள்ளாறு போன்ற சனித்தலங்களில் எல் தீபம் ஏற்றி வழிபடுவது. பிள்ளையார் மற்றும் அனுமன். அரச மரத்தை சுற்றி வந்து பிள்ளையாரை வழிபடுவது, அனுமனுக்கு வடைமாலை சாட்டி வழிபடுவது சனியின் கெடுபலன்களை குறைக்கும். அரசமரம். சனிக்கிழமைகளில் அரச மரத்தை சுற்றி வந்து சனி காயத்ரி மந்திரத்தை 11 முறை உச்சரிப்பது நன்மைகளை ஈர்க்கும். மனதின் சக்தி. பொறுமை. சனி திசை என்பது பொறுமையை கற்றுக் கொடுக்கும். எந்த சூழ்நிலையிலும் அவசர முடிவுகள் எடுக்காமல் நிதானமாக இருங்கள். நேர்மை. தொழில் மற்றும் வாழ்க்கையில் நேர்மையை கடைபிடித்தால் சனி பகவான் உங்களுக்கு யோக பலன்களையே தருவார். நண்பர்களே, சனி மகா திசை என்பது 19 வருட பயணம். அது ஒரு நாள்ல முடியிற கதையில்ல. உங்க ஜாதகத்துல சனி பகவான் எந்த இடத்துல இருக்காருன்னு ஒரு அனுபவம் மிக்க ஜோதிடர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். ஆனா ஒன்று மட்டும் நிச்சயம், நீங்க எவ்வளவு நேர்மையா இருக்கீங்களோ அவ்வளவு நன்மைகளை சனி பகவான் செய்வார். பயத்தை விடுங்க. உங்க கர்ம வினைகளுக்கு ஏற்ற பலனை பெற்று வாழ்க்கையில உச்சத்துல உயர தயாராகுங்க. இந்த சனி மகா திசை ரகசியங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க குடும்பம் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை பகிர்ந்துக்கோங்க. அடுத்த முக்கியமான ஜோதிட பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.